வணக்கம், மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஐயா, நான் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு தலைவரோட சிலைக்கு மரியாதை செலுத்த வந்திருந்த உங்களை வந்து மீட் பண்ணியிருந்தேன்.
ஆமாம்.
அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பற்றி ஒரு ஆணித்தரமான கருத்து ஒன்று சொல்லியிருந்தீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது அப்படியே நடந்திருக்கு. நாற்பதுக்கு நாற்பது கண்டிப்பான முறையில்
தோல்வி அடையும் AIADMK, தோல்வி அடையும், ம்
AIADMK தோல்வி அடையும், திமுக ஜெயிக்கும்னு சொன்னீங்க.
ஆமாம், திமுக வெற்றி பெறும்னு சொன்னேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பாதை மாறாத அரசியல் பயணமாக அந்த இயக்கத்தில் தொடர்ந்து இருந்து வருகிறேன். ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இது வளர்ந்து ஒரு இமயமலையாக நின்றது. இந்த யார் கண் திருஷ்டிப்பட்டதோ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல எதிர்க்கட்சியாக மாநிலம் மாநில அரசு திமுக செய்யும் குறைகளை சுட்டி காட்ட தயங்கக்கூடாது, போராட தயங்கக்கூடாது, உண்ணாவிரதம் இருக்க தயங்கக்கூடாது. அதேபோல் மத்திய அரசு செய்யும் பிஜேபி அரசும் தவறுகளை சு சுட்டிக்காட்ட நாம் மறக்கக்கூடாது, போராடவும் ஆர்ப்பாட்டம் செய்யவும் தயங்கக்கூடாது. நாம் உண்மையிலே ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும், சுயநலத்துகளை விடுக்க வேண்டும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா, நான் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு தலைவரோட சிலைக்கு மரியாதை செலுத்த வந்திருந்த உங்களை வந்து மீட் பண்ணியிருந்தேன்.
ஆமாம்.
அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பற்றி ஒரு ஆணித்தரமான கருத்து ஒன்று சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
எனக்கு மனசுக்குள்ளே ஒரு குடைச்சல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இது எப்படி சாத்தியப்படும், இது உண்மையாக நடக்குமா அப்படின்ற ஒரு சின்ன தாங்கல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆ
ஆனால் தேர்தலோட முடிவு வந்து தேர்தல் முடிவு வந்ததுலேருந்தே நான் உங்களை வந்து தொடர்பு கொள்றதுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் உங்களை வந்து சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஆ
நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது அப்படியே நடந்திருக்கு. நாற்பதுக்கு நாற்பது கண்டிப்பான முறையில் ஸோ AIADMK தோல்வி அடையும், திமுக ஜெயிக்கும்னு சொன்னீங்க.
தோல்வி அடையும், AIADMK தோல்வி அடையும். ம் ஆமாம், திமுக வெற்றி பெறும்னு சொன்னேன்.
அது எதை மையமாக வச்சு சொன்னீங்க?
ஆ
அதோட கொஞ்சம் பின்புலத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது அதாவது வந்து தமிழ்நாடு நான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பாதை மாறாத அரசியல் பயணமாக அந்த இயக்கத்தில் தொடர்ந்து இருந்து வருகிறேன். ஆனால் அனைத்து குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து நான் கண்காணித்தும் வருகிறேன். வந்து எனவே இந்த கட்சியில் எப்பொழுது என்ன சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த தேர்வு முடிவுகள் எப்படி வரும் என்பதை தெள்ளத் தெளிவாக நான் ஒரு திறனாய்வு, கிரிட்டிசிசம் என்று சொல்வார்களே, அந்த அடிப்படையில் திறனாய்வு அடிப்படையில் தான் அந்த பதிலை நான் உங்களுக்கு சொன்னேன்.
சரிங்க சரிங்க சார்.
வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தது. அந்த அந்த மிகப்பெரிய இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று இது ஒரு எதர்சமான உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது.
ம் ம்
திமுக கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு இரண்டாவது இடம்தான் வகிக்குமே தவிர முதலிடத்துக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு தொண்டர்கள் பலம் நிறைந்த ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இருந்தது. ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இது வளர்ந்து ஒரு இமயமலையாக நின்றது. இந்த யார் கண் திருஷ்டிப்பட்டதோ மரணத்துக்கு பிறகு இந்த கட்சி நான்கு கூறுகளாக உடைந்தது. இந்த அதை இந்த தோல்விக்கு காரணமே அந்த நான்கு கூறுகளாக உடைந்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து தனித்தனியாக நின்று செயல்பட ஆரம்பித்தார்கள். இதை மக்கள் ரசிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்கள் ரசிக்கவில்லை. இவர்களுக்குள்ளே இவ்வாறு சண்டையிட்டு ஒற்றுமை இல்லாமல் இருந்தால், இவர்களுக்கு வாக்களித்தால் இவர்கள் எப்படி ஒரு நல்லாட்சியை மக்களுக்கு தர முடியும் என்று தமிழ்நாட்டு மக்கள் வெறுத்து விட்டார்கள். அதன் விளைவுதான் அந்த இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த கட்சி எப்படி வெற்றி பெற முடியும் என்ற சிந்தனையில்தான் அன்று புரட்சித் தலைவருடைய அந்த பிறந்த நாள் அன்றைக்கு கடந்த பதினேழாம் தேதி ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நீங்கள் என்னை பேட்டி கண்ட பொழுது ஆணித்தரமாக சொன்னேன், தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு சீட்டு கூட வர முடியாது. பாராளுமன்ற இடைத்தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் ஒரு இடம் கூட வர வர முடியாது, படுதோல்வியை சந்திக்கும் என்று ஆணித்தரமாக உங்களிடம் நான் சொன்னேன். இதை இந்த இவர்கள் பிரிந்து கிடப்பது திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமாக அமையப் போகிறது. அவர்கள் கூட்டணிதான் வெற்றி பெறுவார்கள், இதில் எல்லளவும் ஐயப்பாடே இல்லை என்று அடித்து சொன்னேன். அதே போல்தான் இன்று நடந்திருக்கிறது என்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை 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 கருத்தில் கொண்டு இந்த இயக்கத்தில் பிரிந்து கிடக்கின்ற தலைவர்கள் என்ன எந்த விதமான கௌரவமும் பார்க்காமல் ஒன்றிணைந்து, பிரிந்து கிடக்கின்ற அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்ன ஒரு சிலர் சுயநலத்துக்காக சுயநலத்துக்காக தன்னுடைய பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற சுயநலத்துக்காக இந்த இயக்கத்தை ஒன்றுபடாமல் ஒன்றுபடக்கூடாது என்று நினைக்கிறார்கள்.
அது மட்டும்
அவ்வாறு இதே நிலைமை இந்த இதே நிலைமை ஒன்றுபடாத நிலை ஏற்பட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் இந்த பாராளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்தில் சந்தித்த தோல்வியிட அதல பாதாளத்துக்கு அதிமுகவினுடைய தோல்வி இருக்கும் என்பதை நான் நூற்றுக்கு நூறு அறுதியிட்டு சொல்லுகிறேன் அறுதியிட்டு சொல்லுகிறேன்.
அன்னைக்கே இதையும் சொன்னீங்க நீங்கள். உண்மைதான் உண்மைதான்.
ஒன்று ஒன்றுபடவில்லை என்றால், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வுதான் ஏற்படும் என்ற வள்ளுவனுடைய வந்து பொய்யாமொழிக்கு ஏற்ப வள்ளுவனுடைய பொய்யாமொழிக்கு ஏற்ப ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லையேல் அனைவருக்கும் ஒரு தாழ்வு, அதல பாதாளத்த ஒரு தாழ்வு ஏற்படும். இதில் உயர்ச்சி தாழ்ச்சி என்று பார்க்காமல் அனைவரும் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு என்ன அனைவரும் அதிமுகவில் இருக்கிறவர்கள் ஒன்றுபட்டு இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்றால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்றுபட்ட அதிமுக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றியை பெறும், மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
வெற்றியை பெறும்.
ஒன்றுபடவில்லை என்றால் இதைவிட ஒரு அதல பாதாளத்துக்கு தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதை இந்த இந்த இயக்கத்தில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கு நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட சொல்ல இன்று இன்னும் ஒன்று ஒன்று தெளிவாக சொன்னால், அப்படி ஒன்றுபடும் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் பிஜேபி அல்லாத ஒரு கூட்டணியை அமைத்து நிற்க வேண்டும். பிஜேபி சேர்த்து சீ கூட்டணி வைத்து நிற்கக்கூடாது என்பதையும் நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். என்ன, பிஜேபியினுடைய பிஜேபியினுடைய வாடையே AIADMK மேல் படக்கூடாது.
ம்
பிஜேபியினுடைய வாடையே AIADMK பிஜே AIADMK மற்றும் இதர கட்சிகளை கூட்டணி சேர்த்து கொண்டு தேர்தலை சந்தித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய இமாலய வெற்றி சாதனையை படைக்க முடியும். ஒன்றுபடவில்லை என்றால் ஒன்றுபடவில்லை என்றாலும் அப்படியே ஒன்றுபட்டாலும் பிஜேபியினுடைய வாடை அதிமுகவின் மேல் வீசக்கூடாது. என்ன, மோடி அவர்களிடம், பிரதமர் மோடி அவர்களிடம் ஒன்று நண்பர்களாக இருப்போம், ஆனால் கூட்டு என்பது வேண்டாம் என்று சொன்னார்கள். அந்த புரட்சி தலைவர் தலைவரையும் உண்மையிலே நீங்கள் மதிக்கிறீர்கள் என்றால் சொன்ன அந்த உறுதிமொழியை நாம் கொள்கையாக பின்பற்றி பிஜேபியினுடன் கூட்டு வைக்காமல் ஒன்றுபட்ட AIADMK அதிமுகவும் மற்ற அதிமுகவோட சேர விரும்புகின்ற இதர கட்சிகளும் கூட்டு சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்தித்தால் இமாலய வெற்றி பெற முடியும். அவ்வாறு சந்திப்பதற்கு இடையூறு செய்தாலோ அதற்கு ஒப்புதல் அளிக்க மறுத்தாலோ முக்கிய தலைவர்களாக இருப்பவர்கள் இதற்கு உடன்படவில்லை என்றாலோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தோல்வியை விட அதல பாதாளத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்லும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவ அது சென்றதுக்கு பிறகு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சிந்திப்பதை சிந்திப்பது சிந்திப்பதற்கு சிந்திப்பதற்கு முன்னரேயே இப்பொழுதே நீங்கள் சிந்தித்து ஒன்றுபட்டு செயல்பட்டால் வெற்றி வாகையை சூடும் என்பதை ஆணித்தரமாக சொல்லுகிறேன். இதை பின்பற்ற பின்பற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தலைவர்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான செய்தியையும் சொல்லுகிறேன்.
ம்
இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டு லட்சம் தொண்டர்கள் இருப்பதாக என்ன பறைசாட்டுகிறார்கள். ஆனால் ரெண்டு கோடி ரெண்டு கோடி சாரி ரெண்டு கோடி தொண்டர்கள் இருப்பதாக பறைசாட்டுகிறார்கள்.
ரெண்டு கோடி ரெண்டு கோடி ஆமாம்.
ஆனால் இன்று வாக்களித்தவர்கள் எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் வாக்களித்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெறும் எண்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் வாக்களித்திருக்கிறார்கள் என்ற இந்த கணக்கையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீதம் மீதமுள்ள ஓட்டுக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினெட்டு லட்சம் வாக்குகள் எங்கே சென்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
என்பதையும் நீங்கள் சிந்தி சிந்திக்க வேண்டும். எங்கே சென்றது ஒரு கோடி பதினெட்டு லட்சம் வாக்குகள் எங்கே சென்றது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று நான் வந்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயம். நிச்சயமா, நிச்சயம்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு என்ற வள்ளுவனுடைய குரலை மனதில் வைத்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாகி தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர வேண்டும். அதே சமயத்தில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல எதிர்க்கட்சியாக மாநிலம் மாநில அரசு திமுக செய்யும் குறைகளை சுட்டிக்காட்ட தயங்கக்கூடாது, போராட தயங்கக்கூடாது, உண்ணாவிரதம் இருக்க தயங்கக்கூடாது. அதேபோல் மத்திய அரசு செய்யும் பிஜேபி அரசும் தவறுகளை சு சுட்டிக்காட்ட நாம் மறக்கக்கூடாது, போராடவும் ஆர்ப்பாட்டம் செய்யவும் தயங்கக்கூடாது. நாம் உண்மையிலே ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும். சுயநலத்துகளை விடுக்க வேண்டும். பெரும்பாலான தொண்டர்கள் விரும்புகின்ற ஒரு தலைவர் தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னோடி தலைவர்களை வேண்டி விரும்பி அவர்கள் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் பயணம் செய்த ஒரு தொண்டன் என்ற முறையில் உங்களுடைய பாதங்களை தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும்.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?